இரத்த தானம் பற்றிய முக்கிய தகவல்கள். மனித இரத்தத்துக்கு மாற்று எதுவுமில்லை. உடலில் ஓடும் உயிர்த்திரவம் இரத்தம். மனித உடலில் சராசரியாக ஐந்து லிட்டர் இரத்தம் இருக்கும். இரத்த தானத்தின்போது முன்னூற்று ஐம்பது மில்லி மட்டுமே எடுக்கப்படுகிறது. ஒருவர் தானமாக கொடுக்கும் இரத்தத்தின் மூலம் மூன்று பேரை காப்பாற்ற முடியும். கொடையாளி அளிக்கும் இரத்தம் சிவப்பணுக்கள், வெள்ளையணுக்கள், தட்டணுக்கள் என்று மூன்றாக பிரிக்கப்படுகிறது. இவற்றை தனித்தனியாக பெறும் நோயாளிகள் மூவர் காப்பாற்றப்படுகின்றனர். அரசு மருத்துவமனைகளில் இரத்த தானம் அரசு சார்பில் ஆண்டுக்கு முன்னூற்று ஐம்பது இரத்த தான முகாம்கள் நடத்தப்படுகின்றன. அதுதவிர தினந்தோறும் சுமார் முப்பது முதல் நாற்பது வரை தன்னார்வலர்கள் இரத்தத்தை அளிக்கின்றனர். இரத்தத்துக்கு அதிக தேவை இருப்பதால் அவை அரசு மருத்துவமனைகளுக்குள்ளேயே பரிமாறிக்கொள்ளப்படுகிறது. தனியார் மருத்துவமனைகளுக்கோ தனி நபர்களுக்கோ இரத்தத்தை அளிப்பதில்லை. யாரெல்லாம் இரத்தம் கொடுக்கலாம்? பதினெட்டு முதல் அறுபது வயதுக்கு உட்பட்ட யார் வேண்டுமானாலும் இரத்த தானம் செய்யலாம். அவர்களின் எடை நாற்பத்தைந்து கிலோவுக்கு குறையாமல் இருக்க வேண்டும். ஆண்கள் மூன்று மாதங்களுக்கு ஒரு முறையும் பெண்கள் நான்கு மாதங்களுக்கு ஒரு முறையும் இரத்த தானம் செய்யலாம். உடலின் வெப்பநிலை முப்பத்தேழு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸுக்கு மிகாமல் இருக்க வேண்டும்.
யார் ரத்தம் தரக்கூடாது? டைபாய்டு, மலேரியா போன்ற காய்ச்சல் வந்தவர்கள் சிகிச்சை பெற்று ஆறு மாதங்கள் வரை இரத்த தானம் செய்யக்கூடாது.
மது அருந்தியவர்கள் அடுத்த இருபத்து நான்கு மணி நேரம் வரை இரத்தம் அளிப்பது தவறு.
மாதவிடாய் தொடங்கி ஐந்து நாட்கள் வரை இரத்தம் தரக்கூடாது. கர்ப்பிணிகள், தாய்ப்பால் அளிக்கும் பெண்கள் ஓராண்டு வரை இரத்த தானம் செய்யக்கூடாது.
எச்ஐவி, மஞ்சள் காமாலை தொற்றுள்ளவர்களின் இரத்தத்தை பெறக்கூடாது. இதய நோய், காசநோய், வலிப்பு நோய் உடையவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், புற்றுநோயாளிகள் எப்போதும் இரத்த தானம் செய்யக்கூடாது. எப்படி இரத்தம் சேகரிக்கப்படுகிறது? முதலில் இரத்த கொடையாளர்களிடம் தொடர்ந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்பவரா, இரவு தூங்கினீர்களா, மது அருந்தியுள்ளீர்களா உள்ளிட்ட இருபது அடிப்படை கேள்விகளை கேட்க வேண்டும். அடுத்ததாக ஹீமோகுளோபின், இரத்த அழுத்தம், இதயத்துடிப்பு ஆகியவற்றின் அளவை சரிபார்க்க வேண்டும். அதைத் தொடர்ந்து கொடையாளியிடம் இருந்து முன்னூற்று ஐம்பது மில்லி லிட்டர் இரத்தம் எடுக்கலாம். அதில் மூன்று மில்லியை எடுத்து தனி இரத்த பையில் சேகரிக்க வேண்டும். அதை சோதனை குழாயில் செலுத்தி ஐந்து வகையான பரிசோதனைகள் மேற்கொள்ள வேண்டும். என்னென்ன சோதனைகள்? ஒன்று, எச்ஐவி எய்ட்ஸ். இரண்டு, ஹெபடைட்டிஸ் பி, மஞ்சள் காமாலை. மூன்று, ஹெபடைட்டிஸ் சி, மஞ்சள் காமாலை. நான்கு, பால்வினை நோய். ஐந்து, மலேரியா சோதனையின் முடிவு பாசிட்டிவ் என வந்தால் சம்பந்தப்பட்ட சோதனை குழாயையும் இரத்தம் சேகரித்த பையையும் பாதுகாப்பான முறையில் அப்புறப்படுத்தி விட வேண்டும். பின்பு கொடையாளரை அழைத்து பேசி எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு மையத்தின் மூலம் கவுன்சிலிங் கொடுக்க வேண்டும். பரிசோதனையின் முடிவு நெகட்டிவ் என வந்தால் பரிசோதிக்கப்பட்ட பைகள் ஸ்கிரீன்ட் பேக்ஸ் என்று முத்திரை குத்தப்படும். அவற்றை இரத்தம் வழங்கும் இடத்துக்கு மாற்றலாம். பரிசோதனை செய்யப்படாத இரத்த பைகள் பரிசோதிக்கப்படாதவை அன்ஸ்கிரீன்ட் பேக்ஸ் என்ற பட்டியலில் வைக்கப்பட்டு குளிர்சாதன பெட்டியில் வைக்கப்படும்.
பரிசோதனைகள் எப்படி மேற்கொள்ளப்படுகின்றன? எலிசா சோதனை நான்கு மணி நேரத்தில் முடிவுகள் தெரியும். கார்டு சோதனை ஒன்று துளி இரத்தத்தை கார்டில் விட வேண்டும். அதில் இரண்டு கோடுகள் தோன்றினால் நோய் இருக்கிறது என்று அர்த்தம். இரத்தம் எடுப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும்? வழக்கம் போல அவர்கள் கையுறை அணிந்திருக்க வேண்டும். மன அளவில் வலிமை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். மனித தவறுகள் ஏற்படாமல் கவனத்துடன் இரத்த பைகளை கையாள வேண்டும். எத்தனை நாட்களுக்கு இரத்தம் கெடாமல் இருக்கும்? இரத்த சிவப்பணுக்கள் ரெட் செல்ஸ் முப்பத்தைந்து நாட்கள் வரை கெடாமல் இருக்கும். இரண்டு முதல் எட்டு டிகிரி செல்சியஸ் வரையிலான வெப்பத்தில் பதப்படுத்த வேண்டும். தட்டணுக்கள் பிளேட்லெட்ஸ் ஐந்து நாட்கள் இருபத்திரண்டு டிகிரி செல்சியஸ். இரத்த வெள்ளையணுக்கள் பிளாஸ்மா ஒன்று ஆண்டு மைனஸ் முப்பது டிகிரி செல்சியஸ். இரத்தம் எவ்வாறு மருத்துவமனைக்கு வழங்கப்படுகிறது? பரிசோதிக்கப்பட்ட இரத்த பைகளில் நோய் எதுவும் இல்லாத பரிசோதிக்கப்பட்ட பை ஸ்கிரீன்ட் நெகட்டிவ் என்று எழுதி வைக்க வேண்டும். இதன் மூலம் சம்பந்தப்பட்ட மருத்துவமனைகள் இரத்தத்தை மீண்டும் பரிசோதிக்க வேண்டியதில்லை. அவ்வாறு இல்லாத பட்சத்தில் மருத்துவமனைகள் இரத்த வங்கிகளிடம் இதுகுறித்து விசாரிக்க வேண்டும்.
ரத்தம் தேவைப்படுபவர்கள் என்ன செய்ய வேண்டும்? மருத்துவமனை வார்டிலேயே இரத்த தான படிவம் அளிப்பார்கள். அதை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். தங்களின் இரத்த மாதிரியை அளிக்க வேண்டும். அதையும் தானமாக வழங்கப்படும் இரத்தத்தையும் கொண்டு கிராஸ் மேட்சிங் சோதனை, கிராஸ் மேட்சிங் கம்பாட்டிபிள் டெஸ்ட் செய்யப்படும். அது ஒத்துப்போகும் பட்சத்தில் இரத்தத்தை தானமாக பெறலாம்.